நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு பழைய கதை ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நாரதர் இருக்கார் இல்லையா, நாரதர் போயிட்டு ஒரு பழம் ஒன்று எடுத்துகிட்டு வர்றார். பழம் ஒன்று எடுத்துகிட்டு வந்து பரமேஸ்வரனுக்கு கொடுக்குறாரு, சிவனுக்கும். சிவனும் பார்வதியும் உட்காந்துருக்க சொல்ல, குடும்பத்தோடு உட்காந்துருக்காரு. முருகன், பிள்ளையார், சிவன், பார்வதி எல்லாம் உட்காந்துருக்க சொல்ல, நாரதர் எடுத்து வந்து, சுவாமி இந்த பழத்தை வந்து நான் பார்த்தேன், நான் சாப்பிட்டேன், நல்லாயிருக்கு, இந்த பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இது வந்து ஒரு தெய்வீகமான ஒரு ஞானப்பழம்னு சொல்லி கொடுத்தார். கொடுத்த உடனே இந்த ஞானப்பழத்தை இரண்டு பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு போனாங்க அந்த அம்மா. உடனே அவர் என்ன சொன்னார், சிவன் இந்த பழத்தை வந்து பகிர்ந்து கொடுத்தா அதனுடைய தனித்தன்மை மாறிடும், அதனால் ஒரு போட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு போட்டி வைக்கிறார். என்ன போட்டி வைக்கிறாரு? முருகனையும் முருகனுடைய அண்ணன் பிள்ளையாரையும் கூப்பிட்டு, யார் ஒருவர் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். உடனே என்ன பண்ணார், சொன்ன அடுத்த நிமிடமே எங்கள் அப்பன் முருகன் அந்த மயில் மேலே உட்கார்ந்து பறக்க ஆரம்பிச்சிடறார் சார், உலகத்தை சுற்றுவதற்காக. ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க பெரியவங்களெல்லாம் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? அம்மை அப்பனே சுற்றி வந்தால் உலகமே சுற்றி வந்ததற்கு சமம் தானே, அதனால் நான் அம்மையப்பரே சுற்றி வரேன்னு சொல்லிட்டு சுற்றி பழத்தை வாங்குறார். இந்த ஞானப்பழம் எனக்கே கிடைச்சிடுச்சே அப்படின்னு நினைக்கிறார். அப்படி சொல்லும்பொழுது முருகன் உலகத்தை சுற்றி வந்து அந்த இடத்துல நிற்கிறார். நிற்க சொல்ல அவர் என்ன பண்ணுறாரு, பார்வதியான அவர் தாயாரை கேட்குறார், தாயே என்ன இது அப்படின்ட்டு. அதற்கு அந்த பார்வதி அம்மையார் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? முருகா எனக்கு ஒன்றும் தெரியாது மகனே, இது வந்து பிள்ளையார் கேட்டார், அம்மையப்பனை சுற்றி வந்தால் உலகமே சுற்றி வந்ததற்கு சமம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மையப்பனை சுற்றி அவர் தான் வாங்கிட்டாரு. இந்த மாதிரி எல்லாரும் அதற்கு ஓகே சம்மதித்தார்கள் என்பதற்காக உலகத்தை சுற்றி வந்ததற்கு சமம் அம்மையப்பனை சுற்றி வந்தாலும் சொல்லிட்டு அந்த பழத்தை வாங்கிடுறாரு, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்றாங்க. அதற்கு முருகன் என்ன சொல்கிறாரு, பெரியோர்களால் நடத்திய நாடகம் நன்றாக இருக்கிறது, அதனால் நான் செல்கிறேன், நான் வருகிறேன் என்றார். முருகா எங்கே போகிறான்னு அந்த பார்வதி அம்மா கேட்குறாங்க. உடனே எனக்கென்ற ஒரு நாடு என் மக்கள் என்று தனிமையில் இருக்க போகிறேன், வேண்டுமானால் அங்கே வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார் இல்லையா? இதற்கு சொல்வதற்கு, இந்த கதை சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? இதே மாதிரி தான் சார், அவர் வந்து தன்னம்பிக்கையால் போட்டு பழனியில் உட்கார்ந்து இன்னைக்கு அவர் தான் சார் அந்த இடத்தையே ஆளக்கூடிய தன்மை வந்துட்டார். தனக்கென்ற ஒரு நாடு தன் மக்கள்ன்றது உட்காந்துட்டார் இல்லையா? அப்போ அந்த விடாமுயற்சி அந்த ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து அம்மையப்பனையே எதிர்த்து போய் உட்கார்ந்து இந்த உலகத்தில் தனித்து நின்று சாதித்தார் இல்லையா? அப்படிப்பட்டவர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க சார். சார் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தன் முயற்சியால் மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்து இந்த உலகத்தை இல்லை, இந்த மற்றவர்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் மாற்றி விடுவார்கள் சார். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? அவர்களுடைய தன்னம்பிக்கை, அவர்களுடைய அந்த செயல், முயற்சி, சிந்தனை எல்லாமே ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய உயரத்துக்கு இவரை உட்கார வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் மற்றவர்கள் அப்படின்ட்டு இவரோட ஜாதக கட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் சார். அப்போ இந்த ஜாதக கட்டத்தில் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, தனியாளாக நின்று இந்த உலகத்தை ஜெயிச்சிருப்பான் சார். எந்த விதமான பேக்ரவுண்ட் இல்லாமல், எந்த விதமான பின்புலம் இல்லாமல் அந்த மனிதன் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் ஒரு தொழில் ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு அதில் வந்து வேலையையும் கொடுத்து சம்பளத்தையும் கொடுத்து அவருடைய பேர் புகழ் இந்த நாட்டுக்கே தெரிகிற மாதிரி, இந்த வீட்டுக்கே தெரிகிற மாதிரி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், மக்கள் எல்லோரும் போற்றத்தக்க வகையில் இவருடைய முயற்சி மிகப்பெரிய அளவில் பேசப்படும் சார். அப்போ இப்படிப்பட்ட பேசப்படக்கூடியவர்கள் யார்? தன்னுடைய முயற்சியால், தன்னுடைய சுய முயற்சியால், சுய சிந்தனையால் மற்றவர்களுடைய இதுவே இல்லாமல், அதாவது மற்றவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இவர்கள் மட்டுமே நின்று இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க சார். மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் ஆவாங்க, மிகப்பெரிய லட்சாதிபதி ஆவார்கள். எப்படி என்றால் அவர்கள் ஜாதக கட்டம் தான் சார் நிர்ணயிக்கப்படும். அந்த ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவருடைய கட்டம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? அந்த லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் சார். சார் என்ன சார் எப்போ பாரு பியூரிட்டியாக கிளாரிட்டியான்றீங்கனாக்கா சார், அந்த லக்னாதிபதி ஒரு மனிதனுடைய சுயத்தன்மை, தன்னம்பிக்கை நிர்ணயிக்க வேண்டியதுதான் சார் அந்த லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி அட்லீஸ்ட் நட்பு என்ற நிலைக்கு கீழே வரவே கூடாது சார். 6, 8 என்ற ஸ்தானங்களில் மறைந்தாலும், 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் கெட்டு போயிருக்கக்கூடாது சார். அப்படி இருந்தாலாவது ஓரளவு அந்த லக்னாதிபதி கெடலைன்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் லக்னத்தை எந்த பாவ கிரகமும் பார்க்கவே கூடாது சார். லக்னத்தை சனி செவ்வாயோ ராகுவோ கேதுவோ ஆக்கிரமித்து இருக்கவே கூடாது. லக்னத்தை ராகு ஆக்கிரமிக்க கூடாது, கேது ஆக்கிரமிக்க கூடாது, ராகு கேதுகள் பார்வை இருக்கக்கூடாது, சனி செவ்வாய் பார்வை இருக்கக்கூடாது, செவ்வாய் அமர்ந்து இருக்கவே கூடாது சார். அப்படி அமர்ந்து இருந்தால் சுபத்துவமாக இருக்கணும் சார். அந்த லக்னம் தன் இயல்பு நிலை மாறாமல் இருக்கணும், பதட்டமாகவே கூடாது. அந்த லக்னம் சுப கிரகங்களுடைய ஆக்கிரமிப்பில் பார்வையில தான் இருக்கணும். அப்படி அமர்ந்து இருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். அதற்கு அடுத்த பாயிண்ட்டு 10ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கணும் சார்.
ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து அதனை குரு பார்க்க வேண்டும். குரு நல்ல நிலையில் அமர்ந்து அந்த குரு அந்த செவ்வாயை 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய 10ஆம் வீட்டை பார்க்கணும் சார். அந்த 10ஆம் வீட்டதிபதியும் எந்த நிலையிலையும் கெட்டு போய் இருக்கவே கூடாது. அதற்கடுத்து லக்னத்திற்கு 5ஆம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5ஆம் வீட்டதிபதி அந்த 10ஆம் வீட்டு அதிபதியிலேயே 10ஆம் வீட்டிலேயே போயிட்டு அந்த செவ்வாய் கூட அமர்ந்திருக்கணும் சார். செவ்வாயுடன் 5ஆம் வீட்டதிபதி 10ஆம் வீட்டில் அமர்ந்து, செவ்வாயும் 10ஆம் வீட்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கணும் சார். குரு பார்வையில் இருந்து இந்த ஜாதகத்தில் அடுத்து 9ஆம் வீட்டதிபதி தொடர்பு வந்துச்சுன்னு வைங்க, இவர்கள் தான் சார் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக தொழில் மூலமாக தொழிற்சாலை வைத்து பிஸ்னஸ் மூலமாக வியாபாரம் மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதித்து இந்த உலகத்தில் தான் யார் என்பதை நிரூபிப்பார்கள் சார். இப்படிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதற்கடுத்து ஒரு பாயிண்ட் இருக்கு. இது எல்லாம் அமர்ந்திருக்கும், ஆனால் இது செயல்படவே படாது. ஏனென்றால் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கணும் சார். ஒருத்தனுக்கு முயற்சியே இல்லைன்னா எப்படி சார் அவன் ஜெயிப்பான் வாழ்க்கையில்? அப்போ அந்த 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தினுடைய அதிபதி எந்த விதத்திலையும் வக்ரமாக இருக்கக்கூடாது, நீச்சமாக இருக்கக்கூடாது. அந்த 3ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கணும் சார். நான் சொல்லும் இந்த அமைப்பு படி இருந்தால்தான் இப்படிப்பட்டவர்கள் மட்டுமே தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முயற்சி செய்து மிகப்பெரிய அளவில் லட்சம் லட்சமாக தொழில்துறை மூலமாக தொழிற்சாலை வைத்து வியாபாரம் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் இவர்கள் பேசப்படுவார்கள் சார். இவர்கள் எல்லாம் இந்த பூமியில் அந்த கர்மஸ்தானம் பலம் பெற்றிருக்கும் சார். கர்மஸ்தானாதிபதி பலம் பெற்று 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமும் பலம் பெற்றிருக்கும். அது ஒரு வீரிய ஸ்தானம் சார். அந்த வீரியம் இருக்க வேண்டும். முயற்சி இருந்தால்தானே இந்த வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியும். முயற்சியே இல்லாதவர்கள் எப்படி சார் முயற்சி மட்டும் இருந்தால் மட்டும் போதுமா? விடா முயற்சி இருக்கணும் இல்லையா? அந்த விடா முயற்சி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடம் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் பெற்று 10ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து அந்த 10ஆம் வீட்டு அதிபதியுடன் 5ஆம் வீட்டு அதிபதியும் சென்று அமர்ந்து குரு பார்வையில் அமர்ந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, 9ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள். இவர்கள் எல்லாம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக சம்பாதித்து இந்த உலகத்தில் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பார்கள் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்கா பாருங்க. இந்த அமைப்பு இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக தொழிற்சாலை வைத்து தொழில் மூலமாகவோ வியாபாரம் மூலமாகவோ லட்சம் லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கும் அமைப்பு நிச்சயம் உண்டு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை முறைப்படி அணுகுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.